ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மின்மினிக் காடு. மலையாளத்தில் இந்த புத்தகத்தை எழுதினவங்க கே கே கிருஷ்ணகுமார் அவர்கள். தமிழில் இந்த புத்தகத்தை மொழியாக்கம் பண்ணவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த நாவலில் மொத்தம் ஒன்பது அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு அத்தியாயம் நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். காட்டில் வாழ்கிற விலங்குகள் காட்டையும் தங்களையும் எப்படி மனுஷங்க கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறாங்கன்றது தான் இந்த கதை. நீங்கள் எப்பயும் படிக்கிற விலங்குகள் கதை மாதிரி இல்லாமல் இந்த கதையில் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நிஜ வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளும் கலந்து இருக்கும். அந்த மாதிரி தங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள்லேருந்து விலங்குகளே தங்களை எப்படி தற்காத்துக்குதுன்றது தான் ரொம்ப சுவாரஸ்யமான இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. கதைக்குள்ளே போகலாமா? பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அத்தியாயம் நான்கு. சுந்தரி இடையில் கொஞ்சம் தூங்கினாள். கண் விழித்து பார்த்தபோது சுற்றிலும் இருட்டாகி இருந்தது. ஆகாயத்தில் ஒன்றிரண்டு நட்சத்திரங்கள் காணப்பட்டன. இரவு நேரத்தில் காட்டில் எவ்வளவு கொண்டாட்டமாயிருக்கும். மிருகங்களெல்லாம் விளையாடி பேசி மகிழ்ந்து சந்தோஷமா இருக்கிற நேரம் இது. இங்க என்னன்னா ஒரு அசைவு கூட இல்லை. அவள் முன்னால் கொஞ்சம் வாழைப்பழங்கள் கிடந்தன. பாட்டி தான் வச்சிருப்பாங்க. சுந்தரி ஒன்றிரண்டு வாழைப்பழங்களை தின்றாள். வாழைப்பழம் தின்று அவளுக்கு சலித்து விட்டது. தின்பதற்கு இங்க வேற ஒன்றும் இல்லையா? கேரட்டோ வேற ஏதாச்சும் சுவையான கிழங்குகளோ கிடைச்சா நல்லா இருக்கும். சுந்தரிக்கு அலுப்பு தட்ட தொடங்கிவிட்டது. மெதுவாக வெளியே சென்றால் என்ன என்று யோசித்தாள். அவள் கூண்டின் ஒரு பக்கத்தில் கால் வைத்து மெதுவாக தட்டினாள். என்ன ஆச்சரியம்! கம்பிகளுடைய கதவு கழன்று கீழே விழுந்தது. அவள் வெளியே தாவினாள். சற்று அருகில் நிறைய வாழை மரங்கள் நின்று கொண்டிருந்தன. அவள் வாழை தோட்டத்தினிடையே தாவி தாவி சென்றாள். ஒரே ஒரு மிருகம் கூட இங்கே இல்லை. வாழையக்கா, நலம்தானா? அவள் தன் முன்னால் உள்ள வாழை மரத்திடம் நலம் விசாரித்தாள். வாழை ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நாட்டில் இருக்கிற தாவரங்கள் வாயில்லா பிராணிகள் தான். காட்டில் உள்ளவங்கள மாதிரி இவங்களால பேச முடியாது போல என்று நினைத்து கொண்டாள் சுந்தரி. சுந்தரி தாவி தாவி வேலிக்கருகில் சென்றாள். வேலிக்கு மறுபுறம் பெரிய வீடொன்று இருந்தது. வெண்தேக்கு பெரியவர் அளவுக்கு உயரம் இருக்குமா அந்த வீட்டுக்கு? ச்சே, அவ்வளோ உயரம் இருக்காது. வீட்டுக்குள்ள நல்ல வெளிச்சமா இருந்தது. யாரோ தாழ்ந்த குரல்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. சுந்தரி ரொம்ப கூர்மையா அதை கேட்டா. முதல்ல அந்த வெண்தேக்கு மரத்தை வெட்டணும். நல்லா பருத்த பெரிய மரம் அது. ஓ, சுந்தரி அதிர்ச்சி அடைந்தாள். வெண்தேக்கு பெரியவரை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அவள் எதையோ புரிந்து கொண்டு வேலியை தாண்டி கடந்தாள். மரங்களுக்கிடையே மறைந்து மறைந்து கட்டடத்திற்கு அருகில் வந்தாள். அட போடா மரமண்ட, வெண்தேக்க வெட்டி வித்தா பெரிய லாபம்லாம் கிடைச்சிராது. அதுக்கு பக்கத்துல மூன்று நான்கு கருங்காலி மரங்கள் இருக்கு, அதை தான் வெட்டணும். சுந்தரி மீண்டும் அதிர்ச்சி அடைந்தாள். வெண்தேக்கு பெரியவரோட பின்னால நிக்கிற கருங்காலி அக்காக்களை அவளோட மனசுல நினைச்சு பார்த்தா. கரடி புலியெல்லாம் உள்ள காடு முதலாளி, நாம ரொம்ப சிரமப்பட்டு தான் மரம் வெட்ட போறோம், அதுக்கு தகுந்த மாதிரி லாபம் கிடைக்கணும் என்று வேறு ஒருவர் சொன்னார். அட, அதை நீ சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமா? கருங்காலிகளை வெட்டி இந்த கரைக்கு கொண்டு வந்துரு, மற்ற வேலைங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சுந்தரியின் ஆர்வமும் படபடப்பும் அதிகரித்தது. அவள் வீட்டு சுவரோடு சேர்ந்து நிற்கிற கறிவேப்பிலை மரத்தின் கிளையில் தாவி ஏறினாள். அங்கிருந்து சுவரில் உள்ள துவாரத்தின் வழியாக உள்ளே பார்க்க முடிந்தது. உள்ளே நல்ல வெளிச்சமாக இருந்தது. ஒரு சாய்வு நாற்காலியில் பருத்த ஒரு மனிதன் அமர்ந்திருந்தான். அடடா, அவனோட வயிறை பார்த்தீங்களா? பானை மாதிரி இருக்கு. அழகுமுத்து யானையின் வயிறை போல இருக்கு. மாதவி கரடி சீறுவதைப் போல அவன் சிரித்தான். ஆற்றின் கிழக்கு பகுதியில் உள்ள கரையில் அகலம் குறைவான இடத்தில் ஒரு மூங்கில் பாலம் கட்டணும். அது வழியா மரத்தை கடத்தினா தொல்லை பண்றவங்களோட கண்ணில் படாம லாரியில ஏத்திடலாம் என்றான் பானை வயிறுடையவன். ஆத்து வழியா மரங்களை மிதக்க விட்டு கரையில இழுத்து ஏத்துனா என்ன? கருத்த மெலிந்த குள்ளன் சொன்னான். மாலை நேரத்தில் பாட்டியிடம் வந்து முயல் கறி பற்றி பேசிய ஆள்தானே அது என்று யோசித்தாள் சுந்தரி. ஆமா, அவன்தான் பரமு. அது சரிப்பட்டு வராது. ஆத்தோட நீரோட்டம்லாம் ரொம்ப வேகமாக இருக்கும். போதா குறைக்கி முதலையோட தொல்லை வேற இருக்கும் என்றார் மற்றொரு ஆள். அப்போ சின்ன முதலை மாமாவை இவர்களுக்கு தெரியும் போலிருக்கிறது என்று சுந்தரி நினைத்தாள். திங்கக்கிழமை பாலம் கட்டிடலாம். காதும் காதும் வச்ச மாதிரி ரகசியமா நடக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது. அன்றைக்கு அதிகாலை காட்டிற்கு செல்ல வேண்டும், புரிந்ததா? பானை வயிறு கட்டளையிட்டான். சரி முதலாளி. பிறகு சுந்தரி அங்கே நிற்கவில்லை. அவள் மரக்கிளையிலிருந்து கீழே தாவினாள். முதலில் அவளுக்கு உரக்க அழ வேண்டும் என்று தோன்றியது. முதலாளி, முதலை, திங்கட்கிழமை. அவள் வெறுமனே மனதிற்குள் கூறியபடி வேலியை தாவி கடந்தாள். வாழை கூட்டத்திற்கிடையே நடந்தபடி சிந்தித்தாள். எப்படியாவது இந்த விவரத்தை காட்டுக்கு தெரிவிக்கணுமே, ஆனா எப்படி? அவள் கூண்டுக்கு திரும்பினாள். கண்களை மூடியபடி யோசனையில் ஆழ்ந்தாள். சுந்தரி எப்படி வெண்தேக்கு மரத்தையும் கருங்காலி மரத்தையும் காப்பாற்ற போறாங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.